ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு எஸ்எம்ரியல் எஸ்டேட் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கானை கிளிக் பண்ணிடுங்க ஒரு ஏக்கர் விவசாய நிலம் ஒன்பது லட்சம் மட்டுமே இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் பத்தலக்கூண்டு அருகில் அமைந்துள்ளது நல்ல செம்மன் பூமி நிறைந்த பகுதிங்க விவசாயத்திற்கு ஏற்ற இடம் இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான இருபத்தி ஐந்து அடி மண்பாதை வசதி உள்ளது இங்கே உங்களுக்கு மொத்தமாக மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது ஒரு ஏக்கரின் விலை ஒன்பது லட்சம் மட்டுமே இந்த விலை நெகிச்சபிள் தாங்க உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் இதுபோல் லோ பட்ஜெட் வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்டேட்டில் இருக்குங்க தொடர்ந்து நம்ம சேனலில் வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க உங்களுக்கு பிடித்த இடமாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள் தேங்க்யூ